Koo Koo TV.
Rajan அவனோட வீட்ல அமைதியா ஒரு பெட்ல படுத்திருந்தான். அந்த சமயத்துல அவன் வீட்டோட கதவை யாரோ சத்தமா தட்டுறாங்க. ராஜனோட மனைவி நந்தா கிச்சன்ல அப்ப சமைச்சிட்டு இருந்தாங்க. ராஜன் எழுந்து கதவை திறக்கிறான். ராஜனோட முன்னாடி அந்த ஊர் தலைவர் சம்பத் ராய் நின்னுட்டு இருந்தாரு. சம்பத் ராய் ரொம்ப கோவமா ராஜனை பார்த்து சொல்றாரு.
மேலோட்டமா பார்க்க நீ நல்லவன் போல தெரியுற ராஜன், ஆனா உள்ள இருந்து பார்த்தா பெரிய பித்தலாட்டக்காரனா இருப்பேன்னு நான் எப்பவும் யோசிக்கல. அவ்வளோ பெரிய தப்பு நான் என்ன பண்ணேன்? மறந்துட்டியா? இன்னைக்கு என்னோட பணத்தை நீ திரும்ப தரணும். எனக்கு ஞாபகம் இருக்கு சம்பத்தண்ணா, நான் உங்க பணத்தை திரும்ப கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு நாள் முடியறதுக்கு இன்னும் 6 மணி நேரம் மிச்சம் இருக்கு. அது வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கலாம்ல. இல்ல, நான் சாயந்தரம் வரையும் காத்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னுடைய பணம் எனக்கு இப்பவே வேணும். பாருங்க, இப்போ என்கிட்ட எந்த பணமும் இல்லை. உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே சம்பத்தண்ணா, சிட்டியில் எனக்கு ரொம்ப பெரிய பிஸ்னஸ் இருந்தது. திடீர்னு என்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆன பிறகு என்னுடைய வீடு, சிட்டி எல்லாத்தையும் விட வேண்டிய ஆயிடுச்சு. வேற வழி இல்லாம நான் இந்த கிராமத்துல வந்து வாழ வேண்டியதாயிடுச்சு. உங்களுக்கு தான் என்னை பத்தி எல்லாம் தெரியும்ல. போதும் போதும், நிறுத்து. உன்னுடைய கதைகளை கேட்டு கேட்டு என்னுடைய காது சோர்ந்து போயிடுச்சு. அட, உன்னுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னு என்னையும் நஷ்டப்பட சொல்றியா? நீ என்கிட்ட 3 மாசத்துல பணத்தை திரும்ப தரேன்னு பணம் வாங்கின, ஆனா 5 மாசம் ஆயிடுச்சு. நீங்க யோசிக்காதீங்க சம்பத்தண்ணா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எப்படியாவது உங்க பணத்தை நான் கொடுத்துருவேன். என் கைக்கு வந்த உடனே உங்க கைக்கு கண்டிப்பா பணம் வந்து சேர்ந்துரும்.
ராஜன் சொன்னதை கேட்ட சம்பத் ராய் கோவத்துல நிறைய திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ராஜன் அழுதுகிட்டே சோகமா பெட்ல உட்கார்ந்தான். அந்த சமயத்துல அவனோட மனைவி நந்தா அவன்கிட்ட வந்து பேசுறா. நீங்க எதுக்காக அவன்கிட்ட போய் சொன்னீங்க உங்களுக்கு பணம் கிடைக்க போகுதுன்னு? சாயந்தரத்துக்குள்ள பணம் எங்க இருந்து கிடைக்கும்?
நேற்று நான் என் ஃப்ரெண்ட் நிதினோட பேசினேன். இன்னைக்கு கண்டிப்பா அவன் எனக்கு கொஞ்சம் பணத்தை கொடுப்பான்.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் உங்களை நீங்க சமாதானப்படுத்திப்பீங்க? கெட்ட நேரத்துல யாரும் யார் கூடயும் இருக்க மாட்டாங்க.
சரி, நீயே சொல்லு நந்தா, நான் என்னதான் பண்ணேன்? உனக்கு கல்யாணம் ஆன பிறகு என்னால் உன்னோட படிப்பும் நின்று போச்சு. வியாபாரத்தில் எனக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருந்தா உன்னை பெரிய சயின்டிஸ்டா ஆக்கியிருப்பேன்.
கவலைப்படாதீங்க, ஏன்னா நான் என்னோட பிரைவேட் ப்ராஜெக்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதுல கண்டிப்பா நான் எப்படியாவது ஜெயிப்பேன்னு எனக்கு தோணுது.
எந்த ப்ராஜெக்டை பற்றி பேசுகிற நந்தா? நீ அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிஞ்சது. முதல்ல சிட்டி ஜனங்க உன்னை கிண்டல் பண்ணாங்க, இப்போ கிராமத்து ஆளுங்க கூட உன்னை கலாய்க்கிறாங்க. இதே மாதிரி போச்சுன்னா நான் கண்டிப்பாக நதியில விழுந்து தற்கொலை பண்ணிக்க வேண்டியதா இருக்கும்.
ராஜன் அங்கிருந்து அழுதுகிட்டே கிளம்பிடுறான். முழு நாளும் தன்னுடைய நண்பன் நிதின்காக காத்துட்டு இருந்தான். ஆனா நிதின் அங்க வரவே இல்ல. நந்தாக்கு நல்லா தெரியும் நிதின் எப்பவுமே ராஜனை ஏமாத்துவான்னு. அது என்னன்னா, நந்தா கல்யாணத்துக்கு முன்னாடி சயின்டிஸ்ட் ஆகணும்னு முயற்சி பண்ணா. சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக எப்பவுமே ரொம்ப கடுமையா படிச்சிட்டு இருந்தா. ஆனா அவ படிச்சிட்டு இருக்கும் போதே ராஜன் கூட அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு பிறகும் ராஜன் நந்தாவை தொடர்ந்து படிக்கலான்னு சொன்னான். நந்தா சந்தோஷமாயிட்டா. ஆனா விதி நினைச்சதோ வேற ஒண்ணு. ராஜனோட வியாபாரம் திடீர்னு நஷ்டமாயிடுச்சு. நகரத்துல அவனுக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு. ராஜனுக்கு நகரத்தை காலி பண்ணி தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து சேர வேண்டிய நிலைமை வந்துச்சு. இங்க அவங்க அப்பா அம்மா ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு வராங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய ப்ராஜெக்ட் வேலையில நந்தா ஈடுபடுறா. நந்தா ரொம்ப வருஷமா ஒரு ரோபோட் தயாரிக்கிற முயற்சியில ஈடுபட்டுட்டு இருக்கா. நந்தா ப்ராஜெக்ட்ல பிஸியா இருக்கிற சமயம் சம்பத் அவனுடைய ஃப்ரெண்டு பீமனை கூட்டிட்டு வீட்டுக்கு வர்றான்.
ராஜன் எங்க இருக்கான்?
அவர் மதியத்துல இருந்தே வீட்டுக்கு வரலையே.
அவன் வந்ததும் சம்பத் பணம் திரும்ப வாங்க வந்திருந்தான்னு சொல்லுங்க. ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ரொம்ப வருஷமா ஒரு ரோபோட் தயாரிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அது முழுமையா ஒரு மனுஷன மாதிரியே இருக்கும். நந்தாவோட பேச்ச கேட்ட பிறகு சம்பத்தும் கூட வந்த பீமாவும் சிரிக்கிறாங்க.
இதெல்லாம் பண்றதை விட இதை வித்துட்டு என் பணத்தை திரும்ப கொடு. அப்படியாவது கடனை தீருங்க. சேட்டு சரியாதான் சொல்றாரு. நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறத விட்டுட்டு சேட்டு வீட்டுல பாத்திரம் கழுவுற வேலைக்காவது போ. அப்படி செஞ்சாலாவது உனக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும்.
சம்பத்தும் பீமாவும் நந்தாவை கலாய்ச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க பேசினதை கேட்டு நந்தா ரொம்ப வருத்தப்பட்டா. அவ ரொம்ப கோவத்துல அந்த ரோபோவை கீழே தூக்கி போட்டு கோவத்துல சொல்றா, சம்பத்தும் பீமாவும் சரியாதான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலா நான் அவங்க வீட்டுல போய் பாத்திரம் கழுவலாம். எனக்கு இன்னும் நல்லாவே வருமானம் கிடைக்கும். நந்தா இத சொன்னதும் அவ காதுல யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டது. நந்தா அதிர்ச்சியில அங்க இங்க பார்த்தா. அதுக்கப்புறம் தான் தெரியுது சத்தம் வேற எங்க இருந்தும் இல்ல, அந்த ரோபோல இருந்து வருதுன்னு. ரோபோவை பார்த்தா ரோபோ கண்ணுல இருந்து தண்ணி வருது. நான் பாக்குறது உண்மைதானா? என் கண்ணுல ஏதாவது ஆச்சரியம் தெரியுதா? அப்ப அந்த ரோபோ நந்தா பக்கம் பார்த்து சொல்லுது, நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. நீங்க பாக்குறது பிரம்ம கிடையாது, இது உண்மைதான். நீங்க ரொம்ப வேகமா என்ன நிலத்துல தூக்கி போட்டீங்க. நீங்க போட்டதுனால என் பாடி முழுக்க வலியா இருக்கு. நந்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அவ கண்டுபிடிச்ச ரோபோவை ரொம்ப ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருந்தா. நந்தாவோட கணவர் ராஜன் கூட இத பாத்துட்டு இருக்காருன்னு நந்தாவுக்கு தெரியாது.
நீ பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி இருக்க நந்தா. இது அச்சு அசல் மனிதர்களைப் போலவே நடந்துக்குதே.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னோட முயற்சியில நான் கட்டாயம் வெற்றி அடைவேன்னு எனக்கு தெரியும். எதுக்காகனா நீங்க தான் என்ன உருவாக்குனீங்க அம்மா. அந்த சம்பத்தும் காளியாவும் உங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த சமயத்துல எனக்கு கோபம் ரொம்ப வந்தது. ஆனா நான் அதை பார்த்துட்டு இருந்தும் என்னால எதுவும் செய்ய முடியல. ஆனா எப்போ நீங்க என்ன தரையில போட்டு அடிச்சீங்களோ அப்ப இருந்து எனக்கு உடம்புக்குள்ள உயிர் வந்த மாதிரி தோணுது. இப்போ என்ன நானு ஒரு பெரிய பலசாலி மாதிரி உணர்றேன். என்னால மனுஷங்க மாதிரி யோசிக்கவும் முடியும், புரிஞ்சுக்கவும் முடியும். எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்குப்பா. உன்னோட கண்ணீரே அதை தெளிவா சொல்லுது. உனக்குள்ள மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு இருக்கு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் தான் இப்போ வந்துட்டேன்ல. நான் அப்பாவோட வியாபாரத்துல அவருக்கு உதவி பண்றேன். எல்லாத்தையும் என்னால செய்ய முடியும். என்னால ஏர் ஓட்டவும் முடியும், விவசாயமும் செய்ய முடியும், அதோட பிசினஸும் செய்ய முடியும். ராஜன் நந்தாவை பார்த்து சொல்றாரு.
இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
நடக்கும் ராஜன், கட்டாயம் நடக்கும். இவனோட தலையே ஒரு லைப்ரரி மாதிரி. அதுல நிறைய புக்ஸ் அப்லோட் பண்ணி வச்சிருக்கான். அவன் தலையில ஞானமலையே இருக்கு. அப்போல இருந்து நந்தாவோட மகன் அந்த ரோபோ நிலத்துல இருக்கிற எல்லாருக்காகவும் வேலைகள் செஞ்சு கொடுத்துச்சு. நாள் முழுக்க செய்ய வேண்டிய வேலைய ஒரு மணி நேரத்துல செஞ்சு கொடுத்துச்சு. காலம் கடக்க கடக்க ராஜனோட கையில பணமழை குவியுது. கொஞ்ச நாள்லயே சம்பத்தோட கடன் எல்லாம் தீர்த்துட்டான். அவன் சொந்தமா விவசாயம் பண்ண யோசனை பண்ணான். ஆனா இந்த விஷயம் சம்பத்துக்கு சுத்தமா பிடிக்கல. சம்பத் ஒரு நாள் பீமா கிட்ட சொல்றான்.
ராஜனுடைய அப்பா கூட ரொம்ப திறமையான ஆளா இருந்தாரு. ஆனா நான் எப்பவும் அவரை வளர விடவே இல்லை. அதே மாதிரி அவருடைய பையனுக்கும் தொடர்ந்து பிரச்சனைகளை தரணும்னு. ஆனா அவன் மனைவி அவனை மாத்திட்டா. ஆனா அதை விட பெருசா யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 50 பேர் செய்யக்கூடிய வேலையை அந்த ரோபோட் அரை மணி நேரத்துல செய்யுது. நாம அந்த வேலையை செய்ய ரொம்ப கஷ்டப்படணும். நீங்க கவலைப்படாதீங்க, என்னதான் இருந்தாலும் அது ஒரு பொருள், அவ்வளோதான். நாளைக்கு கொஞ்சம் பேரை கூட்டிட்டு போய் அதை துண்டு துண்டாக்கிடுறேன். அப்படின்னா உன்னோட நானும் வரேன் பீமா. நான் என் கண்ணால் அந்த ரோபோட் துண்டு துண்டாகிறத பார்க்கணும்.
மறுநாள் ராத்திரி சம்பத்தும் பீமாவும் நிறைய ஆட்களை கூட்டிக்கிட்டு ராஜன் வீட்டுக்கிட்ட போறாங்க. அவங்க ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த ரோபோவை அடிச்சு நொறுக்க திட்டம் போடுறாங்க. திடீர்னு தாக்குதல் நடத்தினதால ரோபோட் கீழே விழுந்துருது. அந்த நேரம் ராஜனும் நந்தாவும் பதட்டத்தோட வர்றாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்ணு தெரியலையா என்ன உங்களுக்கு? மன்னிச்சிரு நந்தா, எங்களுக்கு இதை தவிர வேற எந்த வழியும் தெரியல. உன் ரோபோட் இந்த மாதிரி ஜனங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிட்டு இருந்தா எங்களை மாதிரி பெரிய வீட்டு ஆட்களை எல்லாரும் இது ஏமாளி ஆக்கிடும். ப்ளீஸ் என் பையனை விட்டுருங்க. ராஜன், இது வெறும் இரும்பு துண்டு, உன்னோட பையன் இல்ல.
உங்களுக்கு வேணா இது ஒரு பொம்மை மாதிரி தெரியலாம், ஆனா நான் இத ஒரு உயிரா பாக்குறேன். திடீர்னு ரோபோட்டோட உயிருக்குள்ள கரண்ட் மாதிரி சக்தி வருது. அது எந்திரிச்சு பீமாவையும் சம்பத்தையும் மேல தூக்கி விசிறி அடிக்குது. அவங்க கீழே விழுந்ததும் பயத்துல ரொம்ப நடுங்கி போயிட்டாங்க.
ஐயா, இந்த ரோபோட்டுக்குள்ள நிறைய சக்தி இருக்கு. நீ உண்மையதான் சொல்ற பீமா. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா இங்க இருந்து ஓடணும்.
அவங்க ரெண்டு பேரும் பயந்து ராத்திரியே ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. காலம் கடக்க கடக்க நந்தாவோட மகன் ரோபோட் ரொம்பவே பிரபலமாயிட்டான்.
Koo Koo TV.